Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Sumo. இது ஒரு காமெடி ட்ராமா மூவி. இந்த படம் ஆக்சுவலாக 2020-21 அந்த டைமில் ரிலீஸ் ஆகிருக்கணும். பட் ரொம்ப டிலே ஆகி இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிச்சுன்னு தெரியல இந்த படம். பட் ஃபைனலாக இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் ஹீரோவாக மிர்ச்சி சிவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில படத்தோட ஸ்டார்டிங்லேயே vtvganesh காரில் வந்துட்டு இருக்காரு. அந்த காரை போலீஸ்காரங்க ஸ்டாப் பண்ணி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப vtvganesh drink பண்ணியிருக்கிறது தெரியுது. ஸோ ட்ரிங்க் பண்ணியிருக்காரு, பார்க்குறதுக்கு ஒரு சஸ்பெக்ட் மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு அவரோட டிக்கியை ஓப்பன் பண்ண சொல்லி செக் பண்ணுறாங்க. அப்போ ஓப்பன் பண்ணுறப்ப டிக்கியில் ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை பார்த்ததும் போலீஸ்காரங்க அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் vtvganesh முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாரு. சரி நீ வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கே போலீஸ் ஆஃபீஸராக சதீஷ் இருக்காரு. அவரும் vtvganeshட்ட சொல்கிறாரு, அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி காட்டுங்க, என்ன இருக்குன்னு பார்த்தா நீங்கள் பாட்டு கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சதீஷ் இந்த மாதிரி சொல்லியும் vtvganesh பாக்ஸை ஓப்பன் பண்ணாமல், இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ரிலேட்டட் நீங்கள் ஒரு ஸ்டோரியை தெரிஞ்சுக்கணும், அது தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்களுக்கு நான் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி என்ன, அந்த பாக்ஸ்க்குள்ளே அப்படி என்னதான் இருக்குது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Sumo. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்த நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவா மிர்ச்சி சிவா, ஹீரோயினா priyaanand, அப்புறம் ஜாப்பனீஸ் வீரரா தஷிரோ, இவங்க 3 பேர் மட்டும் இல்லாமல் vtvganesh, Yogi Babu, சதீஷ்னு படத்தில் ஒரு பெரிய டீமே நடிச்சிருக்காங்க. எல்லாரும் ஓகே ஓகே அப்படிங்கிற லிமிட்ல தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ராஜீவ் மேனன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்பவே முடியல. இந்த படத்தை பார்க்குறப்ப இந்த படத்தோட ஒளிப்பதிவு பிலோ ஆவரேஜில் தான் இருக்குது. கண்டிப்பாக ராஜீவ் மேனன் தான் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவாளர்னா கண்டிப்பாக நம்ப முடியலன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் ரெண்டுமே பிலோ ஆவரேஜில் தான் இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் பற்றி சொல்லணும்னா, நிறைய இடங்கள்ல இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கில் நமக்குள்ள என்ன ஃபீலிங்கை கொண்டு வர நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சீனோட பார்த்தா தெரியும், சீன் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும், பேக்ரவுண்ட் மியூசிக் வேற ஒரு ஃபீலை நமக்குள்ள கொடுக்குற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி பெரிய சொதப்பல் தான். எனக்கு தெரிஞ்சு குறிப்பிட்டு எந்த பாசிட்டிவும் சொல்லவே முடியல இந்த படத்தில். அதுக்கு முக்கியமான ரீசன்ஸில் இந்த படத்தை இவங்க என்ன மாதிரி ப்ரெசென்ட் பண்ண விரும்புனாங்க அப்படிங்கிறதே புரியவே இல்லை. இந்த படத்தை ஒரு காமெடி ட்ராமாவா இல்லை எமோஷ்னல் ட்ராமாவா, இது ரெண்டும் கலந்த ஒரு ட்ராமாவா ப்ரெசென்ட் பண்ண விரும்புனாங்களா, இல்லை இது ஒரு ஸ்பூஃப் ட்ராமாவா ப்ரெசென்ட் பண்ண விரும்புனாங்களா அப்படிங்கிறதுக்கு கிளாரிட்டி இல்லை. இன்னும் நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் இருக்கும். படத்தோட ஸ்டார்டிங்லேயே அதுக்கான சாம்பிள் சீன்ஸு நிறையவே வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட படம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். சாம்பிள் சீன்ஸாக படத்தோட ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னா, சிவாவுக்கும் அந்த ஜாப்பனீஸ் பர்சனான தஷிரோவுக்கும் இடையில எமோஷ்னலாக கனெக்ட் வர்றதுக்கான ஒரு சீன்ஸ் மாரி காட்டுவாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, அந்த தஷிரோ அவருக்கு பழைய நினைவுகள்லாம் மறந்துருக்கும். அவர் ஒரு 1.5 வயசு குழந்தை மாதிரி தான் இருப்பார். இந்த பக்கம் சிவா தான் தஷிரோவை காப்பாற்றிருப்பாரு. ஸோ சிவாவை பார்க்குறப்ப தஷிரோவுக்கு அவர் ஒரு கடவுள் மாதிரி தெரிவார். அதுக்காக அவர் காட்டுற ரியாக்ஷன்ஸ். இந்த பக்கம் சிவா அது தஷிரோவை நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில சீன்ஸ் வரும். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது காமெடியா அந்த சீனை சொல்ல வந்தாங்களா, இல்லை எமோஷ்னலாக சொல்ல வந்தாங்களா, இல்லை ஸ்பூஃபாக சொல்ல வந்தாங்களா அப்படிங்கிறதே தெரியாது. அந்த சீனில் சிவா காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் அவர் இதுக்கு முன்னாடி ஸ்பூஃப் ட்ராமாஸாக எடுத்த தமிழ் படம் இல்லைன்னா சில படங்களில் காமெடியாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அந்த படத்தில் வர சீன்ஸ்லலாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரோ அதை பண்ணியிருப்பாரு. பேக்ரவுண்ட் மியூசிக்கை பார்த்தா ஒரு எமோஷ்னல் ட்ராமாவுக்கான பேக்ரவுண்ட் மியூசிக் ஓடிட்டு இருக்கும். இதை பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும், என்னதாண்டா சொல்ல வராங்க அப்படிங்கிற மாரி. இது மாதிரி தான் இவங்க படம் ஃபுல்லாகவே சீன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கும் லாஜிக்கும் சம்மந்தம் கிடையாது. காமெடி ட்ராமாஸ்ல லாஜிக் எதிர்பார்க்கக்கூடாது. பட் லாஜிக்கையும் தாண்டி நிறைய இடங்கள்ல அபத்தமாகவே இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க எடுத்துக்கிட்ட ஸ்டோரி லைன் ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைன் தான். ஆனால் அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே பண்ணாமல் சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி வச்சுட்டாங்க. இந்த படத்தை என்ன மாதிரி ப்ரெசென்ட் பண்ண விரும்புனாங்க அப்படிங்கிறதே எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. சப்போஸ் இந்த படத்தை இவங்க காமெடி ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. காமெடிங்கிறது ஒரு ஒருத்தவங்களோட ரசனை பொறுத்தது. இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ்லாம் எனக்கு ரொம்ப அபத்தமாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த படம் டோட்டலாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.